ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ வந்து மணி பன்னெண்டு ஆகுதுங்க. சஞ்சய் வந்து தூங்கிட்டுருக்குறாங்க. அவன் தூங்கினதும் இங்கே பாருங்கள், நானும் சாமும் மா ஆட்டுக்கு வந்து பில்லு அறுக்க போகிறோங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து நம்ம தோட்டங்க. இங்க பாருங்கள், இது கிணறுங்க. இங்கே கருப்புரான் கோயிலுங்க. ஃபஸ்ட்டு ஆட்டுக்கு புல்லு அறுத்துட்டு அப்புறம் நாம் மாட்டுக்கு புல்லு அறுக்கலாங்க. ஆட்டுக்கு வந்து சின்ன புல்லு தாங்க அறுப்பேன். தம்பி எந்திரிக்கிறதுக்குள்ளேயே அறுத்துட்டு போகணுங்க. இங்கே தண்ணி எடுத்து விட்டுருக்குறாங்க, வேறு இடத்துக்கு போகலாங்க. இங்கே தாங்க அறுப்பேன். அறுத்து கொஞ்சம் விட்டுருக்குறேன் பாருங்கள். நான் ஆட்டுக்கு வந்து இங்கே தான் புல்லு அறுக்க போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகேங்க, பாருங்கள் புல்லு அறுத்துட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், என்னை சுற்றி பில்லாவே இருக்குது பாருங்கள். இதான் அறுக்க போகிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேறு வாழைக்காடு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கொடுத்துருக்குறாருங்க. இப்போ தம்பி பார்த்துட்ருப்பாருங்க. தம்பி தூங்கிட்டுருக்குறான். நான் அதுக்குள்ளே இந்த பயிர் கொஞ்சம் ஆட்டுக்கு அறுத்துட்டு போயிடுறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு புல்லு அறுத்துருக்குறேன். ரொம்ப வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஜாம் போய் பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் நிழலுக்கு போகிறான். இவ்வளோ புல்லு அறுத்துட்டேங்க ஆட்டுக்கு. ஹாய்ங்க, ஆட்டுக்கு புல்லு அறுத்தாச்சுங்க. அடுத்து மாட்டுக்கு அறுக்கலாங்க. சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகேங்க, மாட்டுக்கு புல்லு அறுக்கலாங்க. அது வந்து இன்னொரு சைடு இருக்குதுங்க. அது ரொம்ப வளர்த்தி பயிருங்க, கரணையோடு இருக்குங்க. புல்லு அறுத்து வச்சிட்டேங்க. தூக்கிட்டு போகிறத காட்ட முடியாதுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், புல்லு இங்கே அறுத்து வச்சுருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உன்னை தூக்கிட்டு போகணுங்க. தூக்கிட்டு போகிறத உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியாது. வாழை இலை, புல்லு, தழை எல்லாமே எடுத்து கட்டிட்டேங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்ங்க. மாட்டுக்கு புல்லு அறுத்தேன்னா அந்த வீடியோ இன்னொரு நாள் போடுறேங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நாள் மாட்டுக்கு புல்லு அறுக்கிறத காட்டுறேங்க. அந்த மா ஆட்டுக்கு புல்லு அறுத்ததை போய் போட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மாட்டுக்கு அறுக்க போகிறேங்க. இது பாருங்கள், எலுமிச்சங்காய் மரம்.
வாங்க மாட்டுக்கு பில்லு அறுக்க போகலாம். தோட்டத்துக்குள்ளே வந்தால் நம்ம கஷ்டமாக இருந்தாலும் ரிலாக்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். குருவியெல்லாம் கத்துது, உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. குருவி கிளி எல்லா சத்தமும் கேட்குதுங்க. பாருங்க கருவேப்பிலை கன்று. இது எல்லாமே மாட்டுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பயிர் பாருங்கள் எப்படி வளர்த்தியாக இருக்குதுன்னு. இன்னும் உப்புலாம் நிறையா போட்டோம்னா இன்னும் வளர்த்தியாக வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இங்கே தான் மாட்டுக்கு அறுக்க போகிறேங்க. பயிர் அறுக்கிறத வந்து வீடியோ எடுக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, இந்த பயிர் நான் பார்க்க போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. சரிங்க, இப்போ நம்ம இந்த பயிர் மாட்டுக்கு அறுத்துட்டு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு புல்லு அறுத்துட்டேங்க. ஆல்ரெடி ரெண்டு செம அறுத்து கொண்டு போய் போட்டு வந்துட்டேங்க. உங்கள்கிட்ட காட்டணுமேனு இந்த ஒரு செமையை காட்டுறேங்க. இனி அவ்வளோதாங்க. இன்னும் வீட்டில் போய் வீட்டு வேலையை பார்க்கலாங்க. துணி ஊற வச்சுக்கிறேன், எல்லாம் துவைக்கணுங்க. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.